ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டு பூஜை ரூம் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்னோடய பூஜை அறையில் நான் என்னென்ன ச சிலைகள்லாம் சாமி சிலைகள்லாம் வச்சுருக்கேன்னு உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் வந்து காமிக்கிறேன் கிட்டத்தில். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஈவினிங் பூஜை பண்ணும்போது சாமிக்காக நெய்வேத்தியமாக ரெண்டு பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன். இது வெள்ளிக்கிணத்துல தாங்க வச்சுருக்கேன். என்ன நம்ம கற்கண்டு அந்த மாதிரி சும்மா நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வைக்கிறதுக்காக சின்னதாக வந்து நான் வெள்ளிக்கிண்ணம் வாங்கினேன் இதுக்காகவே. அந்த ரெண்டு சிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுவும் பார்த்திங்கன்னா வெள்ளி தான். மகாலட்சுமி ஒன்று, பிள்ளையார் ஒன்று. இந்த ரெண்டு கிண்ணமும் வெள்ளி தான். எங்கள் அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து எனக்கு கொடுத்தது கொடுத்தது. இங்கே வந்து வந்து மகாலட்சுமி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சாமி என்னென்ன வச்சுருக்கேன்னு அப்படியே பாருங்கள். அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா தனியாக சொல்கிறேன். இந்த பக்கம் வந்து பெருமாள் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து தாயார், பெருமாளோட தாயார் வச்சுருக்கேன். நடுவில் வந்து மகாலட்சுமி வந்து சிலை மாதிரி வந்து வச்சுருக்கேன். இது ரெண்டும் வந்து மண்ணில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி சிலை தான் இது. நான் எங்கெங்கே வச்சேன்னு வந்து சாரி எங்கெங்கே வாங்கினேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாருங்கள், மகாலட்சுமி எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். முகமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லட்சணமாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சிலைங்க. நான் வச்சுருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரடில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்திங்கன்னா சிலைன்னு இந்த மகாலட்சுமி தாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாமல் ரொம்ப அழகாக இருப்பாங்க. இந்த மகாலட்சுமிக்கு இந்த போட்டுருக்கல, இந்த கழுத்தில் போட்டிருக்க இந்த வளையல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து என்ன என்ன சிட்டி காஜலா, சிட்டி காஜல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வாங்கி நான் சாமிக்காக வாங்கி ஒரு பூஜைக்கு வச்சுருந்தேன். அதாவது லட்சுமி குபேரன் பூஜைக்காக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அதை நான் எடுத்து நானே வந்து இந்த மாதிரி மாலையாக வந்து கட்டி அந்த காமாட்சி அம்மனுக்கும் மகாலட்சுமிக்கும் நான் வந்து போட்டு வச்சுருந்தேன். போட்டதுக்கப்புறம் தாங்க இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் அவருக்கு என்ன பவுலில் தான் வச்சுருந்தேன். அதை குட்டி குட்டியாக தனியாக இருந்துச்சு, ஒரு நாலஞ்சு கலர் இருக்கும். அது மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. அதை நான் வந்து தனியாக ஒரு பவுலில் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் ஃபுல்லாத்தையும் ரெண்டு மாலையாக ப பண்ணி ஸோ இவங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு ஒன்று நான் வந்து போட்டு விட்ருக்கேன். இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குபேரன் ஐட்டம், அதாவது வடக்கு பார்த்து வந்து வைக்கணும் இல்லைங்களா, வடக்கு பார்த்து எல்லாமே குபேரன் செட்டு மாதிரி அப்படி வச்சுருப்பேன். இந்த பாருங்கள், குபேரன் இருப்பார், இந்த பானைங்கன்னு எல்லாமே இந்த சைடில், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து இருப்பாங்க பூஜைக்கு. எங்கள் வீடு வந்து பூஜை ரூம் வந்து கிழக்க பார்த்தபோல இருக்கும், கிழக்க பார்த்தபோல இருக்கும். அதில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து குபேரன் வைக்கணும் இல்லைங்களா, அதுக்காக வச்சுருக்கேன். எல்லா குபேரன் சிலையும் பானை எல்லாமே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்திங்கன்னா முருகர் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பெருமாள் எல்லாம் சேர்த்து ரைட் ஹேண்ட் சைடில் வச்சுருப்பேன். பாருங்கள், இந்த பக்கம் எல்லாமே இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தனித்தனியாக வந்து காமிக்கும் போது என்னென்னு சொல்கிறேன். இதை பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கேன். இந்த இடத்துல நான் வந்து ரெண்டு சைட்லையும் பார்த்த மாதிரி தாங்க வச்சுருப்பேன். சில பேர் வடக்கு வைக்க வடக்கையோ தெற்கையோ ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, தெற்கை பார்த்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் நான் வந்து ரெண்டு பக்கம் தான் சேர்த்து தான் வச்சுருக்கேன். எனக்கு அதில் என்ன சொல்லுவாங்க, நான் எனக்கு பிடிச்சிருக்கு அதெல்லாம் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது பாருங்கள், ஓவரால் வந்து கீழே வந்து இப்படி தான் வச்சுருக்கேன். ஏன்னா பூஜை பாத்திரம் வந்து எல்லாம் பித்தளை ஐட்டம்ஸ் சிலையெல்லாம் வந்து எடுத்து வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் எல்லாமே செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு நாள் வந்து ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு வந்து இது வரைக்கும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் சிலைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து மொத்தமாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக ஃபோட்டோஸ்லாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி இந்த சிலைகளை மட்டும் தான் இங்கே வச்சுருக்கேன். இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் சாமிங்க பெருமாள். இவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வீரராக பெருமாள்னு சொல்லிட்டு திருவள்ளூரில் இருக்கார். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தாங்க இவர், எங்கள் வீட்டு குலதெய்வம். அதனால் சென்டராக நான் வந்து அவரை வச்சுருக்கேன். அது கீழே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மகாலட்சுமி வந்து அழகாக வந்து வச்சுருக்கேன். இந்த சென்டரில் வந்து ஏற்கனவே வந்து நான் வந்து பிள்ளையார் வச்சுருந்தேன். அந்த அம்மா வந்ததுக்கப்புறம் பிள்ளையார் எடுத்துகிட்டு இவங்கள வந்து சென்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இப்போது ஃபுல்லாக வந்து ஓவரால் பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், மொத்தமாக வந்து இப்படி தான் வச்சுருக்கேன் ஃபோட்டோஸை. அந்த சென்டரில் உள்ள ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. இது வந்து இப்போ சிவன், அதாவது சொர்ண ஆகாச பைரவர். இந்த அஞ்சு ஃபோட்டோ பாருங்களேன். இந்த மொத்தமாக அஞ்சு ஃபோட்டோவும் நானாக வந்து ஃப்ரேம் பண்ணது. அதாவது என்னென்னா இந்த அஞ்சு ஃபோட்டோ உள்ள மாதிரி நீங்கள் ஃபோட்டோவை எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா லக்ஷ்மி லக்ஷ்மி பிள்ளையார் அது மாதிரிலாம் இருக்கும், பெருமாள் இருப்பார், ஒரு பக்கம் முருகர் இருப்பார். அந்த மாதிரி தான் அஞ்சு ஃபோட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அஞ்சு ஃபோட்டோவை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இது எல்லாமே நான் தனித்தனியாக வாங்கி ஒன்றா வச்சு நானாக வந்து இந்த மாதிரி ஃப்ரேம் போட்டு வாங்கிட்டு வந்தேன். அஞ்சு ஃபோட்டோ நான் செலக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்து இந்த அஞ்சு ஃபோட்டோவும் ஒரே ஃப்ரேமில் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி நானாக வாங்கிட்டு வந்து இங்கே மாட்டியிருக்கேன். ஏன்னா மேலே உள்ள ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா தனித்தனி ஃபோட்டோ, கீழே உள்ளது வந்து அஞ்சும் ஒரே ஃபோ ஒரே ஃப்ரேமில் இருக்கும். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிருந்தப்போ கொடுத்தாங்க. இந்த பா இந்த சிவன் ஃபோட்டோ பாருங்களேன். இந்த சிவன் ஃபோட்டோ நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து கோவாவில் வாங்கிட்டு வந்தது. அங்கே ஒரு சிவன் கோயிலில் வாங்கிட்டு வந்தது. அந்த சிவன் பார்த்தீங்கன்னா மீசையோடு இருப்பார். மீசையோட முகமோட வந்து கழுத்து வரைக்கும், கழுத்து கொஞ்சம் பாடி வரைக்கும் இருப்பார். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைமாக அந்த சிவன் வந்து நான் அந்த மாதிரி பார்த்தேன். இங்கே உள்ள ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சமயபுரத்தில் வாங்கிட்டு வந்து, இன்னொன்று வந்து திருச்செந்தூரில் வாங்கிட்டு வந்தது. இந்த பக்கம் இருக்க பெருமாள் வந்து நம்ம திருவண்ணாமலையில் தான் வாங்கிட்டு வந்தது. ஒரு பர்த்டே அப்போ நான் வந்து திருவண்ணாமலைக்கு போயிருந்தப்போ இந்த பெருமாள் ஃபோட்டோ வந்து நான் அங்கே வாங்கிட்டு வந்தேன். அஷ்டலட்சுமி உள்ள ஃபோட்டோ. இந்த பாருங்கள், திருச்செந்தூர் முருகர் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு.
சூப்பராக இருக்கா இல்லைங்களா? திருச்செந்தூர் போயிருந்தப்போ சரி ஞாபகம் ஞாபகமாக இருக்கட்டும்னு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து சமயபுரத்தம்மா, திருச்சியில் இருக்காங்களா, சமயபுரத்தில் இருக்காங்களே, சமயபுரம் அம்மா சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கோயிலில் வந்து வாங்கிட்டு வந்தது. திருச்சி சமயபுரத்தில் வாங்கிட்டு வந்தது. அம்மாவை பார்க்கணுன்னாங்க ஆயிரம் கண்ணும் போதாதுன்னு சொல்லுவாங்களே, அது உண்மையிலங்க. அங்கே சாமியை பார்க்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்துருச்சுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தாங்க. அதுவும் இந்த மாதிரி ஆடி மாதம் சீசனில் தான் நாங்கள் போகணும்னு நினைக்கிறேன். அதனால் செம்ம கூட்டங்க, பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம திருப்பதி மாதிரி ஆயிடுச்சுங்க வந்து சாமி பார்க்கறது. எல்லா இடத்துலையும் இப்போ சாமியை பார்த்தீங்கன்னா ஜருகண்டி ஜருகண்டின்னு நாங்கள் திருப்பதியில் சொல்கிற மாதிரி இவங்களும் நம்மளை வந்து விரட்டிகிட்டே இருக்காங்க. தள்ளு கிளம்புங்க, போங்க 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 போங்கன்னு சொல்லி இது பண்ணிடுறாங்க. இங்கே பாருங்கள், அண்ணாமலையார், உண்ணாமலை தாய். திருவண்ணா திருவண்ணாமலைக்கு போயிருந்தப்போ ஒரு பர்த்டே அப்போ இந்த ஃபோட்டோவும் மேலே உள்ள அந்த பெருமாள் ஃபோட்டோவும் ஒன்றா வாங்கிட்டு வந்தேன். அங்கே சாமிக்கிட்ட இது பண்ணி பூஜை பண்ணிவிட்டு கொண்டு வந்து நம்ம வீட்டில் வந்து மாட்டி வச்சுருக்கேன். எனக்கு வந்து சிவன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் திருவண்ணாமலைக்கு போகும்போது சரி அங்கேருந்து அவர் ஞாபகமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு பர்த்டே அப்போ நான் வாங்கிட்டு வந்தேன் வீட்டுக்கு. இந்த மகாலட்சுமி பாருங்களேன், நான் வந்து வெள்ளிக்கிழமைனா வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணுவேன். அந்த டைமில் வந்து இந்த ஃபோட்டோ வாங்கி நான் வந்து வச்சு சாமி கும்பிட்டது. இவர் வந்து சத் இது சாரி அத்திவரதர் அத்திவரதர் வந்து ஃபோட்டோ வந்து வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு ஒருத்தர் கொடுத்தாங்க. நான் கோயிலுக்கு போகலை, அத்திவரதர் கோயிலுக்கெலாம் போகலை. பட் ஆனால் அவராக வந்து நம்ம வீட்டுக்கு வந்தார். எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்த இது திருத்தணி முருகர், சாரி திருத்தணி முருகர் வள்ளி தேவனோட வந்து திருத்தணியில் வந்து வந்து வாங்கிட்டு வந்தது இந்த ஃபோட்டோ. இது பாருங்கள், இந்த மூணு ஃபோட்டோ வந்து இந்த சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து நான் வச்சுருக்கேன். முருகர், நம்ம மகாலட்சுமி, அத்திவரதர். மகாலட்சுமி வந்து அத்திவரதர் பக்கத்தில், ஏன்னா அவரோட ஒய்ஃப் இல்லையா, அதனால் நான் வந்து பக்கத்தில் அழகாக வச்சுருக்கேன். அழகாக இருக்கு இல்லைங்களா? இங்கே மேலே பார்த்தீங்கன்னா என்னது பிள்ளையார்பட்டியில் வந்து வாங்கின ஃபோட்டோ. இந்த பிள்ளையார் வந்து பிள்ளையார்பட்டிக்கு போயிருந்தப்ப அங்கே வந்து வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ இது. இது வந்து இங்கே நம்ம வண்டலூரில் இருக்கார் இல்லையா, இவர் குபேரன் இருக்கார் இல்லையா, அங்கே வந்து கேலண்டர் மாதிரி கொடு கேலண்டர் மாதிரி கொடுத்தாங்க. அதை வந்து நான் ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பிரம்மா, சிவன், சாரி விஷ்ணு, பிரம்மா, சிவன் மூணு பேர் இருப்பாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா கோமாதா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இது. இந்த வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க, அதனால் நான் வாங்கி வச்சுருக்கேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா சத்யநாராயணன். சத்யநாராயணன் நிறைய பேர் வந்து சாமி கும்பிடுவீங்க, பூஜை பண்ணியிருப்பீங்க வீட்டில். நானும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை இருக்குது. பட் ஆனால் ஹெல்த் இஷ்யூனால கொஞ்சம் என்னால் வந்து சாமி வந்து இது பண்ண முடியல, சாமி கும்பிட முடியல. ஏன்னா வந்து அது ரெகுலராக ஃபாலோ பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பட் ரெகுலராக பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா அதனால் வேறு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயம் இருக்குது. அதனால தான் செய்ய முடியல. இவங்க பார்த்தீங்கன்னா குபேரன் லக்ஷ்மி, இந்த ரெண்டு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, குபேரன் லக்ஷ்மி. மேலே இருக்கிற வந்து சிவன். இவர் வந்து சொர்ண ஆகாஷா பைரவர்.
இவர் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கிட்டேயும் குபேரன் கிட்ட வந்து நம்ம வந்து பணத்துக்காக வந்து சாமி கும்பிடுவோம். பணம் வேணும்னா அவங்கள வந்து சாமி கும்பிடுவோம் இல்லையா? அவங்க வந்து சிவன்கிட்ட வந்து கேட்குறதா வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் சொன்னாங்க. இவர் பார்த்திங்கன்னா இவ இவரும் வந்து பைரவர் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா பைரவர் வந்து ஒய்ஃபோடு இருப்பாங்க. இந்த ஃபோட்டோஸ் நீங்கள் எங்கெங்கே பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. ரொம்ப ரேராக தான் நான் வாங்கும்போது ரொம்ப ரேராக இருந்துச்சு இந்த ஃபோட்டோ வாங்குறது. இப்போ நிறைய இடத்துல கிடைக்கிதுன்னு நினைக்கிறேன். அந்த நெட்டில் கூட இருக்குது. இந்த பய பைரவர் பார்த்திங்கன்னா ஒய்ஃபோடு இருக்கிறவர் வந்து நான் வந்து சோழிங்கநல்லூரில் வந்து இந்த சாமி நான் பார்த்துருக்கேங்க, பிரித்திங்கா தேவி கோவில். நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், பிரித்திங்கா தேவி கோயிலில் வந்து அந்த பைரவர் இருக்கார். இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா இவர் வந்து முனீஸ்வரருங்க. இவங்க வந்து எங்கள் அம்மா வீட்டு சைடில் பார்த்திங்கன்னா இவங்க தான் குலதெய்வம். இவர் இவரோட ஃபோட்டோவும் நான் வந்து நடு வீட்டில் வச்சுருக்கேன். என்னோட என்னோடய பூஜை அறையில் வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்காருன்னு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் முனீஸ்வரன். உண்மையிலே சொல்கிறேங்க, அந்த பிரித்திங்கா தேவி கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த பைரவர் வந்து தேய்பிறை அஷ்டமியில் நல்ல பூஜை வந்து அங்கே பண்ணுவாங்க, விசேஷமாக பண்ணுவாங்க தேய்பிறை அஷ்டமியில். அதே மாதிரி வாராகி அம்மனுக்கும் பூஜை பண்ணுவாங்க. அது எந்த நாளில் பண்ணணுன்றதை மறந்துட்டேன் நான். அப்புறம் பிரித்திங்கா தேவிக்கு உங்களுக்கு தெரியும், அமாவாசை அன்றைக்கி பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்குங்க, நல்லா வைப் இருக்கும். யாராவது பக்கத்தில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் லாங்கில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது வந்து நீங்கள் ப்ரே பண்ணிவிட்டு கண்டிப்பாக போயிட்டு சாமியை வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க. உண்மையிலே நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நான் அந்த மூணு ஃபோட்டோ இங்கே பாருங்கள், கருமாரி அம்மன் ஃபோட்டோ வச்சுருக்கேன். இவங்க தான் நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்தவங்க. கருமாரி அம்மன் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டிக்கு வந்து ரொம்ப அம்மன்னா ரொம்ப உயிருங்க. எங்கள் அம்மா அவங்க வந்து கருமாரி அம்மன் வந்துச்சு சாமிக்கு வந்து ரொம்ப கும்பிடுவாங்க. அவங்களுக்கு சாமியே வரும் சில டைமில், இந்த விசேஷ டைமில் பார்த்திங்கன்னா அவங்க மேலே வந்து சாமி வரும். அவங்களுக்கு வந்து அம்மன்னா அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மன் படம்லாம் வந்துச்சுன்னா போதுங்க, அவங்க ஃபஸ்ட் நாள் வந்து போய் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ரெண்டு மூணு டைம் கூட வந்து தேட்டரில் போய் பார்க்கறதுக்கெல்லாம் அவங்க வந்து தயாராக இருப்பாங்க. அம்மன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மன் படம்லாம் கொஞ்சம் பார்ப்பாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக. எல்லோரும் போல் தான் வந்து நம்ம லக்ஷ்மி, சரஸ்வதி, பிள்ளையார் மூணு பேரையும் வந்து சென்டரில் வந்து நான் வச்சுருக்கேன். ஏன்னா இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபோட்டோ வந்து வாங்கும்போது இவங்கள தான் ஃபஸ்ட் நம்ம வாங்குவோம். அதுக்கப்புறம் தான் மற்ற சாமிங்கெல்லாம் வாங்குவோம் இல்லையா? இவங்க தாங்க நம்ம வீட்டுக்கு வந்து இவங்க மூணு ஃபோட்டோவும் வந்து நான் ஃபஸ்ட் டைமே நான் வந்து வாங்கிட்டேன். இந்த மூணு ஃபோட்டோவும் வந்து ஃபஸ்ட் டைமே வாங்கி மூணு பேர் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் மற்ற ஃபோட்டோஸ்லாம் வாங்கி நான் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போதெல்லாம் அங்கங்கே வந்து ஃபோட்டோ வந்து ஞாபகமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம முருகர் இருப்பார். இங்கே காமிக்க பாருங்கள், லெஃப்டில் வந்து முருகரும் வள்ளி தேவனோடு இருப்பாங்க. பாருங்கள், இந்த மாலை வந்து இதை போட்டதுனால ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நேரமாக வந்து எடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன் வீடியோவை. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்து வள்ளி தேவான முருகர் இவங்கெல்லாம் வந்து வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம சாமியை வந்து கும்பிட்றோம் தமிழ் இந்துஸ்னால் பார்த்திங்கன்னா இந்த மூணு ஃபோட்டோவும் வந்து எப்போவுமே வந்து நம்ம பூஜை அறையில் வந்து ஒரு ஷெல்ஃப்லேயோ எங்கேயோ பார்த்திங்கன்னா இவங்க மூணு பேர் வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து பெருமாளை கும்பிட்றவங்க வந்து பெருமாளை வச்சுருப்பாங்க, முருகர் கும்பிட்றவங்க வந்து முருகர் வச்சுருப்பாங்க. நான் வந்து ரெண்டு பேரையுமே தான் வச்சுருக்கேன். பெருமாளும் நம்ம வீட்டில் இருப்பாங்க, முருகரும் நம்ம வீட்டில் இருப்பாங்க. இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இவங்க வந்து வள்ளி தெய்வான முருகர். இவங்க எந்த சாமின்னு எந்த கோயில்லாம் வாங்கிட்டு வரல, சும்மா நம்ம ஃபோட்டோ கடையில் தான் போய் ஃபோட்டோவில் தான் வந்து ஃபோட்டோ ஷாப்பில் தான் போய் வாங்கிட்டு வந்தது. ஏன்னா வந்து இதெல்லாம் கோயிலெலாம் போய் வாங்கிட்டு வரல. ஏன்னா கோயிலுக்கிட்டலாம் போய் வாங்கினீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை சொல்லுவாங்க இல்லைங்களா. அதனால் நான் வந்து நான் கோயிலுக்கிட்டலாம் நான் வாங்கலை. இப்போ தான் வந்து போகும்போதெல்லாம் வந்து ஒரு ஒரு கோயிலில் சரி நான் ஒரு சின்ன ஃபோட்டோ வச்சு வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கேன் பூஜை அறையில். பாருங்கள், மேலே வந்து இந்த மூணு ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கீழே வந்து சிலைகள்லாம் என்னென்ன வச்சுருக்கேன்னு காம் பார்க்க பார்த்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி குபேரன், அப்புறம் வந்து குபேரனோட ஒய்ஃப் பார்த்திங்கன்னா இவங்க மூணு பேர் இருக்கிற மாதிரி இந்த சிலை இந்த பக்கம். இந்த சிலையும் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேரன் பூஜை பண்ணும்போது தான் இதை வாங்கிட்டு வந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பானை வச்சுருக்கேன், குபேரன் பானைன்னு சொல்லுவாங்க. இந்த பானையில் அரிசி, பருப்பு, காயின் மூணு வச்சுருக்கேன். உப்பு தான் வைக்கணும். உப்பு வச்சேன்னா பார்த்திங்கன்னா அந்த மண் பானை வந்து அப்படியே ஒரு மாதிரி இதாகிடுச்சுங்க. அந்த பெயிண்டிங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரஸ்ட் ஆகி கொட்டின மாதிரி கொட்டி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நான் அதுலேருந்து உப்பு எடுத்துட்டேன். வெறும் வந்து காயின் மட்டும் தான் போட்டு வச்சுருக்கேன். கீழே அரிசி இருக்குது, நடுவில் வந்து பருப்பு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், கிட்ட க்ளோஸ் அப் இருக்க பாருங்களேன். லக்ஷ்மி குபேரனும் அது இங்கே ஒய்ஃபோடு இருப்பார், அதான் அழகாக இருக்கும் பாருங்களேன். லக்ஷ்மியும் குபேரன், லக்ஷ்மி, குபேரனோட ஒய்ஃபு மூணு பேரும் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த பச்சை கலரில் இருப்பாங்க. அதுக்காக நான் வாங்கிட்டு வந்துச்சேன். பச்சை கலரில் வச்சா நல்லதுன்னு சொன்னாங்க, அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். அது கீழே இருக்க அந்த குங்கும சிமிழ் மாதிரி இருக்கு இல்லைங்களா ஒரு பவுலில், அதிலும் வந்து காயின் இந்த நம்ம பூஜை பண்ணும்போது குபேரன் பூஜை பண்ணும்போது அந்த காயின் இருக்குல்ல, கோல்டு காயின் வந்து அதுக்குள்ளே இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அவருக்கு வந்து செம்பில் மண் பானை, செம் செம்பு பானையில் வந்து காயின் வச்சுருக்காங்களா அதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த வந்து வெள்ளி கிணத்துல பார்த்திங்கன்னா என்னது வந்து மொச்சக்க மொச்சப்பயிர் சொல்லுவாங்கல்ல, மொச்சப்பயிர் வச்சுருந்த வெள்ளி கிணத்துல, சந்தன கிணத்துல. இது மேலே வந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இது மூணுத்தையும் வச்சுருக்கேன். இந்த பிள்ளையார் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிள்ளையார்பட்டியில் வாங்கிட்டு வந்த பிள்ளையார். ஏன்னா நிறைய சிலை இருக்குது, நான் பித்தளையில் தான் நிறைய வச்சுருக்கேன், இருக்குது. ஆனால் வந்து சரி போனதுக்காக ஞாபகமாக நான் ஒன்று எங்கள் அண்ணா ஒன்றும் வாங்கிட்டு வந்தோம். அழகாக இருக்கார்ல பிளாக் கலரில். அந்த பெயிண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தபோது அந்த ட்ராவலிங்கில் வந்து பெயிண்டெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் வந்து பெயிண்டிங் பண்ணி அழகாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் காமாட்சி அம்மன். இந்த அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மகாலட்சுமி அம்மா நம்ம அந்த அம்மா வரதுக்கு முன்னாடியே காமாட்சி அம்மா வந்து நம்ம வீட்டில் இருந்தாங்க. இவங்க வந்து ஒரு வருஷம் வந்து நான் காஞ்சிபுரம் வந்து நியூ இயர் அன்றைக்கி நான் போகும்போது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது. இந்த பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாக இந்த சாமியெல்லாம் வச்சுருக்கேன், அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஃபுல்லாக இப்படி தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், காமாட்சி அம்மன் வந்து நான் இது வந்து எங்கே வாங்கின சிலைன்னா காஞ்சிபுரத்துக்கு வந்து நான் ஒரு புது வருஷத்து அன்றைக்கி நான் போயிருந்தேன். அதாவது தமிழ் இங்கிலீஷ் நியூ இயருக்கு அன்றைக்கி போயிருந்தப்போ அங்கே வந்து காமாட்சி அம்மன் கோயிலில் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சிலை. இவங்க தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம வீட்டுக்கு சிலையாக வந்தவங்க வந்து இவங்க தான் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு. இது பார்த்திங்கன்னா இந்த விலை இதோட சிலையோட விலை பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா தாங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். லைட் வெயிட்டாக தான் இருப்பாங்க, ஆனால் சூப்பராக இருப்பாங்க, நல்லா வடிவாக நல்லா இருப்பாங்க. அந்த அம்மா கையில் அந்த கரும்பு வந்து காணாமல் போயிட்டு திருப்பி நான் செஞ்சு வைக்கணும், அது மறந்து போயிட்டேன். கையில் வந்து கரும்போடு இருப்பாங்க, அழகாக இருக்கும். அது வந்து ரொம்ப மெலிசாக இருக்குன்னு சொல்லி நம்ம நல்லா திக்காக வந்து பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி எடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு அந்த கையில் கரும்பு வைக்கவே முடியாமல் போயிடுச்சு. இந்த பாருங்கள், இந்த பெருமாள் பார்த்திங்களா, அந்த பெருமாள் வந்து சூப்பராக இருக்கு இல்லையா. இவங்க வ இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது என்ன சொல்லுவாங்க, நம்ம கொலு டைமில் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே ஒரு வெஸ்ட் மாம்பலத்தில் ரோடு ஸ்ட்ரீட்டில் வண்டியில் வந்து வச்சுருந்தார் ஒருத்தர். அவர்கிட்ட வந்து இந்த பெருமாளும் இந்த அம்மா தாயாரும் வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலாக நான் பெருமாள் மட்டும் வாங்கிட்டு வந்து வைக்கணும் தான் நான் ஆசைப்பட்டு தான் போனேன். சரி, ஃபஸ்ட் டைம் வந்து பெருமாள் வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் செகண்ட் டைம் போயிட்டு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தாயார் வந்து இருந்தாங்க. அப்புறம் ஓகே, நம்ம தா தாயாரும் சேர்த்து வச்சிடலாம். அந்த பெருமாள் பக்கத்தில் இருக்கிற நான் காமிக்கிறேன் பாருங்கள். இவங்க வந்து இந்த துளசி மாடம் வந்து வெள்ளி தான். நான் வந்து கோல்டு பெயிண்ட் வந்து பண்ணிருக்கேன், அப்படி இருக்குது. ஏன்னா பிளாக் ஆகிடுச்சுன்னா வாஷ் பண்ண முடியாது முடியல. அதனால் வந்து நான் வந்து கோல்டு பெயிண்ட் வச்சுருக்கேன். இந்த கோபுரம் வந்து உங்களுக்கு தெரியும், திருப்பதி பெருமாள் இருக்கார்ல, அந்த கோபுரம் தான் திருப்பதி கோபுரம். இந்த பெருமாள் சொன்னேன்ல, அந்த பெருமாளை வாங்க போகும்போது அந்த அம்மா தாயாரை வாங்கிட்டு வந்தேன். இவங்க மூணு பேருமே வந்து ஒன்றா வந்து ஒரு கொலு டைமில் வந்து நான் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தேன். நான் பெருமாள் வந்து ஃபோட்டோவே வந்து இப்போ தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்ருக்கேன். முன்னாடி வந்து கொஞ்சம் வை வைக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவேன் பெருமாள்லாம் வீட்டில் வைக்கிறதுக்கு. இவங்க பாருங்களேன், இவர் வந்து முருகர், நம்ம பழனி ஆண்டவர். என் தம்பி வந்து பழனிக்கு போயிருந்தப்ப வாங்கினானா, எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்து இது மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் கொடுத்தான், எனக்கும் கொடுத்துருந்தான். அதான் சாமி ரூமில் வச்சுருக்கேன். இவர் வந்து மலேசியன் முருகர், மலேசியாவுக்கு போயிருந்தப்ப வாங்கிட்டு வந்த முருகர். பக்கத்துலேயே வந்து கோல்டு கலரில் இருக்கார் ஃபுல்லாக சூப்பராக இருக்கார் இல்லைங்களா. இவர் வந்து மலேசியன் முருகர். இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு தந்தடத்தில் தந்தம் தந்தம் இருக்குல்ல, யானை தந்தம் இருக்குல்ல, அந்த தந்தத்தில் பிள்ளையார் வந்து கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அழகாக பிள்ளையார் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்களா. இந்த பிள்ளையார் வந்து என் பையன் ஒரு பர்த்டேக்கு வந்து வாங்கி கொடுத்தாரு, எங்கள் சின்ன பையன். அழகாக அது வந்து ரேடியமில் இருக்கும். நைட்டில் வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ரேடியம் வந்து நல்லா ஒரு மாதிரி லைட்டு வந்து தெரியும். அது என் பையன் வந்து எனக்கு கிஃப்டாக வாங்கி கொடுத்தான் ஒரு பர்த்டேக்கு.
இந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேல்மலையனூரில் இருக்காங்களே சா அம்மா, அந்த அம்மன் தாங்க இவங்க. இந்த அம்மா வந்து நான் நேரில் போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு உள்ளேயே வந்து என் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு போனார். சாமியை நான் தொட்டு பார்த்துட்டு வந்தேங்க. தொட்டு அந்த அம்மாவை பார்த்து நாங்கள் உள்ளுக்குள்ளேயே போய் நின்று அம்மாவும் தொட்டு பார்த்து சாமி கும்பிட்டு வந்தேங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. அங்கே போய் என்ன அம்மா கிட்டே பேசுறதுனே தெரியல. அந்த அம்மா கிட்டே போகும்போதே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. சாமி நல்லா தொட்டு பார்த்ததுல இன்னும் மெய் சிலுக்க மாதிரி அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது போல் எனக்கு ஒரு மாதிரி சிலுத்த மாதிரி ஆகிடுச்சு. அந்த டைமில் எதுவும் அந்த அம்மா கிட்டே பே பேசி வரமும் கேட்க முடியல, எதுவும் கேட்க முடியல. ஆனால் நல்லா பா கிட்டத்தில் பார்த்துட்டு வந்தேன். இவர் வந்து பார்த்திங்கன்னா சிக்கல் சிங்கார சிங்கார வேலன்னு சொல்லிட்டு இந்த சாமி பேர். சிக்கல் ச சிங்கார வேலன்னு சொல்லிட்டு ஒரு முருகர். இவர் வந்து ரொம்ப விசேஷங்க. இவருக்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது சின்னதாக. பட் நான் வந்து மறந்துட்டேன் அவரை பற்றி சொல்கிறதுக்கு. அந்த மறந்துட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ வந்து என் ஹஸ்பண்டுக்கு அது நல்லா டீட்டெயிலாக தெரியும். நான் மறந்தாச்சு. எங்கள் அண்ணா அவர் ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன எங்கள் அண்ணாவையும் ஒரு முறை கூட்டிகிட்டு போயிட்டு சாமியை வந்து காமிச்சார். நல்லா வைப் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து அந்த ஃபோட்டோ நான் வந்து நான் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தேன். இந்த சொன்னேன் இல்லைங்களா, இந்த பெருமாளும் இந்த பெருமாள் ஃபோட்டோவும் இந்த சிவன் ஃபோட்டோவும் வந்து திருவண்ணாமலையில் வாங்கிட்டு வந்தது. இதுவும் வந்து ஒரு பர்த்டேக்கு வாங்கிட்டு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது வந்து நான் இன்னொரு முறை வந்து க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், இப்போ காமிக்கிறேன். இந்த சாமி பாருங்களேன், இந்த சிவனும் வந்து பார்வதியும் பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கேன் பேர் சிவன் பார்வதின்னு சொல்லிட்டு. இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்செந்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா குணசீலப்பட்டணம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு இல்லைங்களா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஊரில் இருக்க முத்தாரம்மன் சாமி, முத்த ஞான ஞானமூர்த்தீஸ்வரர் முத்தாரம்மன் சொல்லிட்டு போட்டிருக்கு. முத்தாரம்மன் சாமிங்க சூப்பராக இதே போல் தாங்க இது க கருவறையில் இருக்க ஃபோட்டோ தாங்க இது. நான் அதுதான் வாங்கிட்டு வந்தேன் எனக்கு இது வேணும்னு. மீசையோட நல்லா ஒரு வந்து உருவத்தோடு நீங்கள் வந்து எங்கேயும் சிவன் பார்த்துருக்க மாட்டீங்கல்ல, நம்ம வந்து லிங்கம் மாதிரி தான் பார்த்துருப்போம், உருவத்தில் வந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். உண்மையிலேயே அந்த கோயிலில் போகும்போது வைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வைப்ரேஷன் கண்டிப்பாக இருந்துச்சு அந்த கோவிலில். அந்த சாமி வந்து நான் அந்த மீசையோட அந்த உருவத்தோடு நான் பார்க்காதனால எனக்கு அது ரொம்ப நேரம் வந்து அங்கே நின்று நான் சாமியை பார்த்துட்டு இருந்தேன். போயிட்டு போயிட்டு திரும்ப திரும்ப வந்து வந்து நின்று பார்த்துட்டு இருந்தேன். இந்த அம்மன் பார்த்திங்கன்னா நம்ம பாரிஸில் இருக்காங்களா காளிகாம்பாள், அவங்க தான் இவங்க. சரி அந்த அம்மா மட்டும் என் ஃபோட்டோவும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சாச்சு. ஏன்னா இது ஒரு குறையாக இருக்கக்கூடாது இல்லைங்களா, அதனால் எனக்கு பிடிச்ச அம்மன்லாம் இவங்களும் ஒன்று. அதனால் இவங்களே கொண்டு வந்து நம்ம வீட்டு பூஜை ரூமில் மாட்டி வச்சாச்சு. இந்த சொஸ்டிக் வந்து நானே செஞ்சதுங்க. நிறைய ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸில் கூட நான் வந்து இந்த போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இது வந்து இந்த மூணு ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, இந்த மூணு ஃபோட்டோக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோட்டோ ஒரு நடுவில் இருக்க ஃபோட்டோக்கு பக்கத்து பக்கத்தில் வந்து கேப்பாக இருந்துச்சு. அதுக்காக சரி நம்ம வந்து கடையில் வாங்குகிற சொஸ்டிக் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து லுக்காக இல்லை, ஒரு கலர்ஃபுல்லாகவும் இல்லை, அது கோல்டன் கலரில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் சரி அது வேண்டாம், சரி நம்மளே வந்து ரெடி பண்ணி அந்த மாற்றம் ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக வந்து ஒரு கலர் போட்டு வச்சு ரெடி பண்ணுவோன்னு சொல்லிட்டு ரெட் அண்ட் கோல்டில் வந்து ரெடி பண்ணேன். இந்த வார்ம் லைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டேன், அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா இருந்திருக்காது இது. நான் கடைசியாக தான் வந்து ஒட்டினேன், மறந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து ஒட்டி விட்டேன். அதான் ஸ்டிக் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு பக்கம் வந்து ஒட்டும் போது பார்த்தா ஒட்டிட்டு பார்க்கும்போது நல்லா ஓவரால் பார்க்கும்போது பூஜை ரூம் வந்து இன்னும் சூப்பராக லுக்காக இருந்துச்சு. வார்ம் லைட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஆக்சுவலாக வந்து என்ன விஷயம்னா, இந்த சொஸ்டிக் வந்து வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம டோரில் இருக்கலாம், மெயின் டோரில் கூட வச்சுக்கலாம். ஓமும் இந்த சொஸ்டிக்கும் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஓம் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். எனக்கு சொஸ்டிக்கே ரெண்டு பக்கம் வந்து வைக்கிற மாதிரி தான் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் ரெண்டுமே ஒரு பக்கம் ஓம் வச்சுருக்கலாம், ஒரு பக்கம் சொஸ்டிக் போட்டுக்கலாம். பட் எனக்கு ரெண்டு பக்கமே எனக்கு சொஸ்டிக் தான் வேணும்ன்ட்டு ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணேன். இதை பாருங்கள், ஓவரால் வந்து பூஜை ரூம் நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போது நம்ம ஃபுல் வியூ வந்து பார்த்துடலாம். ஏன்னா வந்து ஃபுல் வியூ வந்து நான் கொஞ்சம் பேக்கில் போனால் தான் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இருங்க, பேக்கில் போகிறேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இருக்கேன். இந்தாங்க என் பூஜை ரூமு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூஜை ரூம் டூர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.